உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் உரிமை நேயம் என்ற கோட்பாடு தான் தமிழர்களுடைய கோட்பாடு. அந்த கோட்பாடை வைத்து தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் ஐயா சீமான் அவர்கள். நீங்க சொல்றபடி இப்படி செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க, அப்படி செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக மதத்தை வைத்து பெரிய அரசியல் பண்ணி கொண்டிருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா இவங்களை வந்து சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் சொல்லி இவங்களுக்கான ஒரு சலுகைகளை கொடுத்தா அவங்கள அடிமையாக வச்சுக்கிட்டு அவங்களுடைய வாக்கை மறுபடியும் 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 வாங்கிட்டு 2024 தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் சீமானு ஓட்டு போடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, சீமானுக்கு ஓட்டு போடக்கூடாது. அதே போல் நீங்கள் மசூதிக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னாலும் இந்த நிலைமை தான் போயிட்டு இருக்கு.
விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார், உங்கள் விஜய் நான் வர உங்களை சந்திக்க அப்படின்னு.
ஐயா விஜய் அவர்களும் பார்ட் டைம் அரசியல் தான் பண்றாரு. அது என்னங்க ஒரு வாரம் போனீங்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பண்றாங்க. நம்மளுடைய வீக்கெண்ட் நல்லா தேட்டரா போடுறாரு சினிமா பார்ப்போம் அப்படின்னா கேட்டா பின்ன சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தானே சினிமா பார்க்க முடியும், எல்லா நேரமா போய் பார்க்க முடியும். ஐயா விஜய் அவர்கள் என்ன பண்ணுவாரு, அந்த மாதிரி வந்திருக்கா, சரி சரி அது வந்து இல்லையா பேப்பரு, நம்மளுக்கே படிக்க தெரியாது, டைப் பண்ணி வைக்க சொல்லி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பேசுவோம். ஏய் கட்சிக்காரன் சொல்லிட்டு ஒருத்தரும் வாய் தரக்கூடாது, மொத்தமாக சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான் போய் பேசுவேன், அதுக்கப்புறம் யாரும் வேணா பேசிக்கிட்டோம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாருக்கும் ஒரே எதிரி தான் நம்ம வச்சிருக்கிறது, எல்லாரும் எங்க எதிரி, ஆனா அவங்க எல்லாருக்கும் ஒரே எதிரி சீமான் தான். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க அருமை தம்பி ஸ்டாலின் பாரதி. தொடர்ச்சியா கலங்கரை ஊடகத்துல நான் பேசிட்டு வரேன். நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியலையும் தமிழ் தேசிய அரசியலையும் கலகலப்பாகவும் அருமையாகவும் ஒரு ஆரோக்கியமான குமுகத்தை உருவாக்கிட கலங்கரை ஊடகத்தை மறக்காம அவசியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் செல்லப்பிள்ளை என்று அழைக்கப்படும் குட்டி சீமான் அவர்கள். வணக்கம் தம்பி, நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நான் நலமா இருக்கேன், நீங்க நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் தம்பி. இப்ப சீமான் அவர்கள் மக்களுக்கான அரசியல் செய்கிறேன் என்ற ஒரு கோட்பாடை வைத்து களம் காண்கிறார். அவர் வந்து ஏதாவது ஒரு, அதாவது மதத்தின் மாநாடு, மாடுகளின் மாநாடு இப்படி செஞ்சாலும் குறை சொல்றாங்க. இப்ப இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்தி எது நமக்கான அரசியல் செய்யறாரு, இதை வைத்து மத அரசியல் செய்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நீங்க வந்து மக்களுக்கான அரசியல் அப்படின்னு சொல்றீங்க. மக்களுக்கான அரசியல் இல்லை, தமிழ்நாட்டு அதாவது உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் உரிமை நேயம் என்ற கோட்பாடு தான் தமிழர்களுடைய கோட்பாடு. அந்த கோட்பாடை வைத்து தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் ஐயா சீமான் அவர்கள். நீங்க சொல்றபடி இப்படி செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க, அப்படி செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க.
நம்ம கேட்குறது என்ன, இயற்கை சார்ந்த அரசியலை தான் நம்ம முன்னெடுக்கிறோம். ஏன்னா இயற்கை சார்ந்த தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பெரிய பொருளாதாரமே இருக்கு, அதுல வந்து நம்ம அனைவருக்கும் வேலை தர முடியும் அப்படிங்கிறோம். அரசு வேலையை அதால பெற முடியும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இவங்களுக்கு வந்து அந்த கருத்து கிடையாது. நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, நம்மளுக்கு பின்வரக்கூடிய சங்கதிகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து கிடையாது. நம்ம வாழ் அவள் தான் முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிற ஒரு நோக்கில தான் இன்னைக்கு வரைக்கும் சீமான் அவர்களை விமர்சிக்கிறாங்க. அதாவது அந்த மதத்திற்கான விழிப்புணர்வு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும், மத அரசியல் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக மதத்தை வைத்து பெரிய அரசியல் பண்ணி கொண்டிருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா இவங்களை வந்து சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் சொல்லி இவங்களுக்கான ஒரு சலுகைகளை கொடுத்தா அவங்கள அடிமையா வச்சுக்கிட்டு அவங்களுடைய வாக்கை மறுபடியும் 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 வாங்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழன் சிறுபான்மையினர்னா அப்ப எங்களை ஆளக்கூடிய நீங்கள் யாரு? இந்த பெரும் கேள்வி எழுதா இல்லையா? சரி, இதை கூட விடுங்க. அடுத்து இவங்க சர்ச்சிலையும் சரி மசூதிலையும் சரி சீமானுக்கு ஓட்டு போடாத, அந்த நம்ம பார்த்துருப்போம் கேள்வி பதில் நிகழ்ச்சி திருச்சியில் நடந்தது. அதை பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க, குறிப்பா 2024 தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் சீமானுக்கு ஓட்டு போடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, சீமானுக்கு ஓட்டு போடக்கூடாது. அதே போல் நீங்கள் மசூதிக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த நிலைமை தான் போயிட்டு இருக்கு. எனவே இந்த மதத்தையெல்லாம் கடந்து நீங்கள் சிறுபான்மையினர்ல தமிழான நாம் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையினர் அப்படின்னு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு ஐயா சீமான் அவர்கள். இது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு சொல்லுவாங்க திமுக தான் இஸ்லாமியர்களுக்காக நிற்கக்கூடிய கட்சி அப்படின்வாங்க. ஆனால் முத முதல்ல இஸ்லாமிய தீவிரவாதம்ங்கிறத சொல்ல அறிமுகப்படுத்தி வச்சதே ஐயா கலைஞர் அவர்கள் தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் தான் 1500 இஸ்லாமியர்கள் கொண்டு போய் சிறையில் அடைச்சாரு. இன்னும் 39 பேர் உள்ளதான் இருக்காங்க, அவங்களுக்காக இந்த தமிழ் தேசிய அமைப்பும் நாம் தமிழர் கட்சியும் தான் போராடிட்டு இருக்கு அப்படின்னு பேசுவாங்க. இதெல்லாம் மக்கள் சொல்ற கருத்து. அப்போ மக்களுக்கே தெரியுது எது உண்மை. இவங்களாம் சும்மா அதை வந்து போர்ட்ரேட் பண்றது, மதத்திற்கான அரசியல், ஒன்றுத்துக்கும் உருப்படாத அரசியல் அப்படின்னு. இது பண்ணதெல்லாம் திமுக கிளியரா பிளான் பண்ணி சிறுபான்மையினர் சிறுபான்மையினர்ன்ற ஒரு இதுலேயே ப்ரொமோட் பண்ணி அவங்களுக்கான சர்வைகளை கொடுத்து அடிமைப்படுத்தி அவங்க ஓட்டையே மறுபடியும் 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 வாங்கிக்கிறது.
சரி, இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். உங்கள் விஜய் நான் வர உங்களை சந்திக்க அப்படின்னு. விஜயும் வந்து மக்களை சந்திக்க களத்தில் இறங்க காத்திருக்கிறார். இப்ப இது எப்படி அரசியல் வந்து வீறு கொள்கிறது, நாம் தமிழர் கட்சியுடன் விஜய் போட்டியிடுகிறார் அப்படின்ற ஒரு விஷயம்தான் பேசு பொருளாக இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த சில மாணவர்கள் இருப்பாங்க நம்ம ஊரில், சில அண்ணாக்கள்னு சொல்லுவோம், மாணவர்கள்லாம் சின்ன பையன் அண்ணா அக்காலாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் படிக்க ஆரம்பிச்சுருவாங்க. படிக்க ஆரம்பிச்சப்ப அப்போ அப்பா அம்மா அனுப்புகிற காசு வந்து அவங்களுக்கு பத்தாது. என்ன பண்ணுவாங்க, பகுதி நேரமாக அவங்க வந்து ஒரு வேலைக்கு போய் குறிப்பிட்ட அளவுக்கு வந்து அவங்க கொஞ்சம் வருமானம் தீட்டிக்கிட்டு போதுமான அளவுக்கு வருமானம் வந்துட்டா அவங்க வேலையை அப்படியே பார்த்துக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க.
பார்ட் டைம்.
ஐயா விஜய் அவர்களும் பார்ட் டைம் அரசியல் தான் பண்ணுறாரு. அது என்னங்க ஒரு வாரம் போனீங்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பண்ணுறாங்க, நம்மளுக்கு வீக்கெண்டு நல்லா தேட்டரா போடுற சினிமா பார்ப்போம் அப்படின்னா கேட்டா பின்ன சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தானே சினிமா பார்க்க முடியும், எல்லா நேரமாக போய் பார்க்க முடியும் அப்படின்னு கேட்பாங்க.
நடுவில் வந்து இந்த மாதிரியான செயல்கள்லாம் போனால் ஏ தண்டக்கர்ம போய் வேலையை படுறா அப்படின்னு நம்ம ஊரில் திட்டுவாங்க. ஐயா விஜய் அவர்கள் என்ன பண்ணுறாரு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நான் அரசியல் பண்ணுவேன், மற்ற நாள்லாம் நம்மளுக்கு இந்த அரசியல் பண்ணுறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கேரவானுக்குள்ளே போய் உக்காந்தோமா, ஏசியை போட்டோமா, அவங்ககிட்ட பேசி இவங்ககிட்ட பேசி போனோமா, அதை விட்டு என்னப்பா நீ வெயில் அலைய சொல்கிற அப்படிங்கிறத ஐயா விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் இப்படிதான் இருக்கு. ஏன் யாருன்னா வாய் திறந்து சொல்லுவாங்களா, நான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மக்களை சந்திப்பேன் அப்படின்னு. ஒரு அரசியல்வாதினா அவருடைய கடமை என்ன? கேட்குற கேள்விக்கெல்லாம் டக்கு டக்குன்னு பதில் வரணும். ஒரு மக்களுக்கு ஒரு விடயம்னா போய் நிற்கணும் உடனே. அதுதானே ஒரு அரசியல்வாதிக்கு அழகு. நீங்க தமிழ்நாட்டினுடைய மாற்று சக்தி, நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை ஓடுது. ஐயா PK Sekar Babu அவர்களே இந்த மாதிரி மக்கள் பிரச்சனை நடக்குதுன்னா எனக்கு காது கேட்காது அப்படின்னு போறாரு. அன்னைக்கு ஏதாவது துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனை கேட்டா, ஏ நான் உன்கிட்ட பேச வந்தேனா, ஏ நான் உன்கிட்ட பேச வந்தேனா, அவங்ககிட்ட தான் நான் பேச வந்தேன், உன் வேலையை போய் பாரு அப்படிங்கிறாரு. இவ்வளோ பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல எவ்வளோ பிரச்சனை இருக்கு பாருங்க. ஆனா இதெல்லாம் இவர் தெரியாது. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அரசியல் பண்ணுவோம், மற்ற நாள்லாம் என்ன, ஏ நீங்க போங்க நாங்க பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது. அப்ப என்ன வகையான அரசியல் இது? சோம்பேறிகளுக்கான அரசியலா? அதாவது இனிமேல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குழியில வந்து ஒரு உளுந்து ஒருத்தவங்க செத்து போனாங்க இல்லையா, அத்தை தீபா, அவங்க பிரச்சனை.
ஆமா.
அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் அண்ணன் அஜித்குமார் இறந்து போனாரு, அந்த மாதிரியான பிரச்சனை. இந்த ஆணவ படுகொலையில அண்ணன் கவின் இறந்து போனாரு. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஐயா விஜய் அவர்கள் என்ன பண்ணுவாரு, அந்த மாதிரி வந்திருக்கா, சரி சரி அது வந்து இல்லையா பேப்பரு, நம்மளுக்கே படிக்க தெரியாது, டைப் பண்ணி வைக்க சொல்லி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பேசுவோம். ஏய் கட்சிக்காரன் சொல்லிட்டு ஒருத்தரும் வாய் தரக்கூடாது, மொத்தமாக சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான் போய் பேசுவேன், அதுக்கப்புறம் யாரும் வேணா பேசிக்கிட்டோம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. பார்த்துங்கடா அண்ணன் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வாய் திறப்பேன், மற்ற நாள்லாம் அண்ணன் வந்து சும்மா இருப்பேன், எல்லாம் கேட்டுக்க சரியா அப்படின்ட்டு ஐயா விஜய் அவர்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதை சொல்லணும்னா, இவங்கள மாதிரியான ஆட்களுக்கு போராட்டம் பண்ணி நீதி கேட்கணும் அப்படின்ற ஆட்களுக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நீதி கேட்டு போராட்டம் பண்ணப்படும், நீதி கேட்டு பேசப்படும், நீதி கேட்டு அறிக்கை விடப்படப்படும். மற்ற நாள்லாம் இப்படி இருப்பார் ஐயா விஜய் அவர்கள். சிறப்பான கட்சி, சிறப்பான தொண்டர், சிறப்பான தலைவர், வாழ்த்துக்கள். இந்த நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, பெண்கள்லாம் வந்து வெள்ளிக்கிழமைனா மஞ்சள்லாம் தேய்ச்சி குளிட்டு மங்களகரமா கோயிலுக்கு போயிட்டு இந்த விரதம் இருப்பாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்வாங்க. சில பேர் செவ்வாய்க்கிழமை ஆனால் நாங்கள் வந்து மௌன விரதங்க, ஆமாம் மௌன விரதங்க அப்படின்வாங்க.
ஆமா, ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு.
வியாழக்கிழமையானா சாய்பாபாவுக்கு இது இது சாயங்காலம் போய் கோயிலில் சாப்பிடலாம் அப்படின்வாங்க. இந்த மாதிரியான கதைலாம் இருக்கு இல்லையா? ஐயா விஜய் அவர்களும் ஒரு விரதம் வச்சிருக்காரு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அரசியல் விரதம். பார்த்துங்க, அரசியல் விரதத்தை வந்து செய்து கொண்டாரு. அப்போ நல்லா ராஜ்கிரண் ஐயா மாதிரி வச்சு நான் வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டுவார் அரசியல். அப்போ பார்ப்போம் நம்ம. 2.0 மாநாடு நடத்துறவங்க இவங்க தான்.
ஆமா.
எந்திரன் 2, எந்திரன் 1, 2 அந்த படம்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஏங்க இவர் படமே நிறைய 1, 2லாம் வெளியே வந்துருக்கு. அது மாநாடுல 2 நடத்தினவர் இவர் தான். அந்த மாநாடுலேயே வந்து இவ்வளோ பேசுவார், இந்த பிரச்சனைகள்லாம் பார்த்தோம். ஆனால் வந்துட்டு அவர் யார் தெரியும்ல, இவர் யார் தெரியும்ல, இவர் மாசு தெரியும்ல அப்படின்னாரு. உருப்படியாக அவங்க ரசிகர்களுக்கு எதுவும் சொல்லலை, மக்களுக்கும் எதுவும் சொல்லலைங்கிறது நம்ம கருத்து. அவருடைய கொள்கை என்னன்னா, ஏங்க நிலநடுக்கமே வந்தாலும் எவ்வளவு பேர் செத்தாலும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தாங்க பேசுவோம், நீங்க என்ன நடுவில் வந்து பேச சொல்றீங்க, வெயிட் வெயிட்பா என்னப்பா நீ அப்படிங்கிறாரு. அவர் வந்து எல்லா அரசியல்வாதிகளையும் என்ன பண்றாருன்னா, டாடா குட் பாய், இந்த அரசியல்லாம் எங்க வேலைக்கு ஆகாது, நாங்கள் ஒரு தனி அரசியல் உருவாக்கணும் பார், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நாங்கள் பேசுவோம் பார் அப்படின்னு ஐயா விஜய் அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமான அரசியல் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. எதுக்கு இந்த ஒரு வாரம்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் படிக்கிற அந்த அறிக்கை வெளியே வந்தது இல்லை, ஒரு நிமிடம் நிறுத்தவும், அரை நிமிடம் நிறுத்தவும், இந்த பிஎஸ்என்எல் ஏதாவது கால் பண்ணிங்கன்னா பார்த்துருப்போம், தமிழில் பேச எண் ஒன்றை அழுத்தவும், போட்டால் தமிழில் வரும், இணைய சேவைகளுக்கு ஒன்றை அழுத்தவும்.
ஆமா. <laughs>
இவர் அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஓ போடவா, அரை நிமிடம் நிமித்தவும், பதில் சொல்ல வேண்டாம், மீண்டும் கேள்வி, மீண்டும் பதில் சொல்லுங்கள், இந்த மாதிரியான கேள்வி போற. அப்புறம் இந்த இடத்தில் சிரிங்கள், இந்த இடத்தில் அழுங்கள், இந்த மாதிரி கமாண்டு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்களே, இந்த எதை கால் பண்ணால் தமிழில் பேச ஒன்றை அழுத்தம், இவருக்கு அந்த மாதிரி கமாண்டு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, பேப்பர்ல எழுதி குடுத்துறாங்க.
ஆமாம், பேப்பரை எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க. இவரு என்னன்னா A4 சீட்டை எடுத்துட்டு வந்து பேசுகிறாப்புல, இவருக்கும் வெளியே வந்துருச்சு. தெற்கு விஜய், உசிலம்பட்டி விஜய், திருமங்கலம் விஜய் அப்படின்னு பேசுறாரு, அந்த அறிக்கையும் வெளியே வந்துருச்சு. இவர் சொல்றாருல, ரெண்டே பேருக்கு நடுவில் தான் போட்டி, ஒன்று A4 சீட்டு, இன்னொன்று துண்டு சீட்டு அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி தான் துண்டு சீட்டா A4 சீட்டா அப்படின்றது போட்டி போயிட்டு இருக்கு. இந்த ஒரு வாரம் எதுக்கு அப்படின்னா, இந்த அரசியல் விரதம் எதுக்கு மேற்கொள்றாருன்னா, சீமான சொன்னார்ல, இந்த ஆச்சா ஓச்சான் கத்துறதும் கத்தி எழும்புறதும் பொங்குறதுலாம் நம்மளுக்கு வேணாம், டேரெக்டாக அதான் பாயிண்ட் வரணும் அப்படின்னாருல. அதெல்லாம் வேணாங்க, இந்த மக்கள்கிட்ட கத்துனாதான் போய் சென்றடைய முடியும்னு தெரிஞ்சிருச்சு. உணர்ச்சிகளை கொட்டினாதான் மக்கள்கிட்ட போய் சென்றடையும் தெரிஞ்சிருச்சு.
ஓ, அது சீமான் அண்ணன் கிட்ட இருந்தே கத்திருக்காரு சொல்றீங்க.
ஆமா, ஒரு வாரம் நல்லா இந்த 0.5 செகண்ட்ல இப்படி இப்படி ஒரு ஆக்ஷன் காட்டுங்களேன், இந்த செகண்ட்ல இப்படி ஒன்று போடுங்களேன், இந்த செகண்ட்ல இப்படி ஒன்று சொல்லுங்களேன், இந்த இடத்துல அப்படியே ஒரு காலை ஆட்டி காமிங்களேன் அப்படின்ற ஆக்ஷன்லாம் வருது. அவரும் கண்ணாடி முன்னாடி நின்று இப்படி பேசலாமா, இல்லை இப்படி முறப்பான்ட்டு இப்படி பேசலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரத்தில் அந்த பேச்சுக்கள்லாம் வெளியேறும். ஒரு வாரம் பாருங்க, ஒரு வாரம் திங்கட்கிழமை டு வெள்ளிக்கிழமை சீரியல்ல சொல்லுவாங்கல்ல, சனி முதல் ஞாயிறு வரை, அது மாதிரி திங்கள் முதல் வெள்ளி வரை நல்லா ட்ரெயின் எடுத்து வந்து பேசுவாரு.
<laughs>
பாருங்க, அவர் பேசுற பேச்ச பாருங்க, தெறிக்க விட போறாரு பாருங்க.
கண்டிப்பா. சரி, இப்ப விஜய் அவர்கள் வந்தா விஜய் வந்து சொல்றது எனக்கும் அதாவது டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படின்றாங்க.
அதாவது டிஎம்கேவும் சொல்லக்கூடியது ஏடிஎம்கே விசஸ் டிஎம்கே அப்படின்னு தான் களம் இருக்கும் அப்படின்றாங்க. யாருமே சீமான் அவர்களை போட்டியில சேர்த்துக்கவே இல்லையே, இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
யாருமே சேர்த்துக்க தான் மாட்டாங்க. ஏன்னா கொள்கையே வேற இல்லை. இவங்க எல்லாருக்கும் இது எல்லாருக்கும் ஒரே எதிரி தான் நம்ம வச்சிருக்கிறது. எல்லாரும் எங்க எதிரி, ஆனா அவங்க எல்லாருக்கும் ஒரே எதிரி சீமான் தான். இவரு சொல்றாரு டிவி கேக்கும் டிஎம் கேக்கும் தான் போட்டி. இவரை யாருமே போட்டியாவே நினைக்கல. ஊடகம்லாம் என்ன சொல்லுது, இவருக்கும் சீமானுக்கும் போட்டி.
ஆமா,
இவர் என்ன சொல்றாரு, எனக்கும் திமுகவுக்கும் போட்டி. திமுக எனக்கு என்ன சொல்லுது, எனக்கும் ஏடிஎம் கேக்கும் போட்டி அப்படிங்குது. ஆக யாருக்கு யார் போட்டினே தெரியல. ஆனா சீமான் அவர் தெளிவா இருக்காரு, எங்களுக்கு எங்க இன எதிரினா துரோகிகள், இன துரோகிகள், அவங்களாம் தான் எங்களுக்கு போட்டியாளருக்குங்கிறத அந்த கருத்துல தெளிவா இருக்காரு. இவர் ஒரு பக்கம் பரம்பரை பரம்பரையா அரசியல் வழிவந்தவர்களை வீழ்த்தணும் அப்படிங்கிறாரு விஜய். இன்னொரு தடவை பார்த்தா எவ்வளோ காலம் ஆண்டுகிட்டு இருக்காங்க, இவங்க ஆடுறாங்கன்னு பார்த்தா அவங்க ஆடுறாங்க, கொடுமையான ஆட்சியாரு அப்படின்னு இவரு ஒரு பக்கம் விமர்சி, இவரு யாரு கூட போட்டி போட போறாரு அப்படிங்கிறதே பெரிய கேள்விக்குறி. யாரும் வந்து இவர் ஒரு போட்டியா பார்க்கல. ஏன்னா இவர் வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியல், இவர் வந்து ஒரு காமெடி. இவர் பேசுறதே நாங்கள் ஒரு வாரம் வச்சு செய்கிறாங்க இல்லையா ஊடகவியலாளர்கள், நாங்கள் என்னை போன்ற ஆட்கள்லாம் வச்சு செய்கிறோம் இல்லையா, அந்த ஒரு வாரம் வச்சு செய்யறதுக்கு தான் இவரெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஒரு வாரம் நல்லா சிரிக்கிறதுக்கு. ஏன்னா ஐயா வடிவேல் மாதிரி சந்தானம் மாதிரி யாரும் காமெடி பண்ண இல்லை, எல்லாம் ஹீரோவாக மாறிட்டாங்கல்ல, அவங்க யாராவது காமெடிக்கு வேணும் இல்லை, அந்த மாதிரி இவரு வராரு. சரி இவர் ஹீரோவாக இருந்தார், ஹீரோவாகவே இருக்கணும்னு பார்த்தா இவர் காமெடி பண்ணிட்டு இருக்காரு. சரி இவரை வச்சு ஒரு வாரம் சிரிப்போம், சரி ஒரு வாரம் இவரை வச்சு செய்வோம் அப்படின்னு தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. யாரும் இவரை போட்டியாரா நினைக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா விஜயின் அரசியல் களம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு பேச்சு, ஒரு கலகலப்பான ஒரு பேச்சாக இந்த நேர்காணல் அமைந்தது. விஜய் அவர்கள் பேசிய பிறகு மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்கிற மேதகு மொழியை உள்வாங்கி தமிழ் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக கலங்கரை ஊடகத்தை உருவாக்கியுள்ளோம். யூடியூப், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் தளம் மற்றும் ஃபேஸ்புக், டிக்டாக் என அனைத்து விதமான தளங்களிலும் இயங்கும் வகையில் கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழும் நம் தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.